வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் ஏழு உட்பிரிவுகளான தேவேந்திரகுலத்தார், குடும்பர், பள்ளர், பன்னாடி, மூப்பன், காலாடி, வாதிரியார் ஆகியவற்றை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயருடன் அரசாணையுடன் எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கி மக்கள் தொகை விகிதாச்சார முறைப்படி பத்து சதவீத தனி இடஒதுக்கீடு வழங்க கோரி வருகிற அக்டோபர் ஆறாம் தேதி சென்னையில் மிக பிரம்மாண்டமான பேரணி நடக்க உள்ளது. இது குறித்தும் மற்றும் பட்டியல் வெளியேற்றம் குறித்தும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் அனைத்து அமைப்புகளோடான கலந்துரையாடல் இன்று நடக்க இருக்கிறது. இக்கூட்டம் வெற்றி பெற எஸ் பி டி எஃப் கட்சியை சார்ந்த உயர் திரு ப வேல்முருகன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தந்தையர் தினம் இன்று. நாம் அழுகிற போது தானும் கலங்குவார், நாம் சிரிக்கின்ற போது தானும் சிரிப்பார், தவறு செய்யும் போது கண்டிப்பார், நமக்காக அத்தனையும் இழந்து நம் மகிழ்ச்சிக்காக பாடுபடுவார், நமக்காகவே நம் வாழ் வாழ்க்கைக்காகவே உழைப்பவர் அவர், அவர்தான் தந்தை. அப்பேற்பட்ட தந்தையருக்கு இன்று தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. தந்தையர் தின வாழ்த்துக்களை மருதமலர் உறவுகள் சார்பாகவும் மருதமலர் செய்தி பிரிவு சார்பாகவும் மருதமலர் துணை ஆசிரியர் உயர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். குடும்பர் இனத்தை பூர்வீகமாக கொண்ட மராட்டிய சிங்கம் சத்ரபதி வீர சிவாஜி குடும்பர் அவர்களின் முடிசூடிய தினம் இன்று. இந்த சிறப்புமிக்க நன்னாளை கோயமுத்தூர் புளியகுளத்தை சார்ந்த இந்து முன்னணியினர் சிறப்பாக கொண்டாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிக்கல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ உலகம்மாள் ஆலயத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தால் நடத்தப்படும் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு சிக்கல் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் மற்றும் செந்தூர் முருகன் கபடி கழகம் இணைந்து நடத்தும் முப்பத்தி ஓராம் ஆண்டு மாபெரும் கிராமிய கபடி போட்டியானது வருகிற இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சிக்கல் தேவேந்திர திடலில் மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது. இப்போட்டியில் முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாயும் சுழற்கோப்பை மற்றும் இரண்டாம் பரிசாக ரூபாய் எட்டாயிரம் மற்றும் சுழற்கோப்பை மற்றும் மூன்றாம் பரிசாக ஏழாயிரம் மற்றும் சுழற்கோப்பை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெற்றி பெறும் முதல் ஏழு அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்போட்டிக்கு அனைத்து விளையாட்டு வீரர்களும் அனைத்து விளையாட்டு நற்பணி மன்றங்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு சிக்கல் செந்தூர் முருகன் கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
மேலும் இப்போட்டிக்கு சுழற்கோப்பை பரிசளித்த ஐஓசி கிரிக் கபாடி குழுவை சார்ந்த நண்பர்களுக்கு செந்தூர் முருகன் கபாடி கழகம் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை கட்சி சார்பாக அக்கட்சியின் தலைவர் உயர்திரு முருகவேல்ராஜன் அவர்கள் தலைமையில் தேவேந்திரகுல வேளாளருக்கு பொதுப்பெயர் மற்றும் தனி இடஒதுக்கீடு கேட்டு வருகிற ஜூலை மூன்றாம் தேதி மதுரையில் நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டமானது சிறிது மாற்றம் செய்யப்பட்டு ஜூலை ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று மக்கள் கட்சி சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்தாம் தேதி நடக்கவிருக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறை ஆணையர் நுண்ணறிவு பிரிவு ஐ ஏ எஸ் அவர்களை சந்தித்து அனுமதி கேட்டு மனு அளிக்கப்பட்டுள்ளது.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தவசங்கரபாண்டியன் சிக்கலிலிருந்து.
மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.